ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி எண்பத்தி ஆறாவது தலைப்பு, காலத்தை பொறுத்து நியமம். பதார்த்த சுத்தியில் இன்னொரு விஷயம். காலத்தை பொறுத்து சாத்விக பதார்த்தங்களில் சிலதையே சில காலங்களில் தள்ளச் சொல்லி விதித்திருக்கிறது. பால் தயிர் இரண்டும் சாத்விகம்தான். ஆனாலும் ராத்திரி வேளையில் தயிர் போட்டுக்கொள்ளக்கூடாது, மோராக பண்ணி சேர்த்து கொள்ளலாம். மத்தியானத்தில் வெறும் பால் சாப்பிடக்கூடாது. மற்ற நாட்களில் சேர்த்து கொள்ளும் அநேக பதார்த்தங்களை கடலை பருப்பு, துவரம்பருப்பு, வெண்டைக்காய், பூசணிக்காய் போன்ற தப்பில்லாத வஸ்துக்களையே ஸ்ராத்த போஜனத்தில் தள்ளுபடியாக வைத்திருக்கிறது. அன்று பாகற்காயிலேயே நீளப்பாகல்தான் சேர்க்கலாமே தவிர மிதிப்பாகல் உதவாது. இப்படியே சாதுர்மாசியத்துக்கென்று சில போஜன நியமங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.